எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, இது காலை வேளையை உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்வது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி. உங்களுக்கு அறிமுகமான ஒவ்வொருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் அதனாலே ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது யோபு 5வது அதிகாரம் 19வது வசனம். பொல்லாப்பு உம்மை தொடாது, பொல்லாப்பு உம்மை தொடாது என்று வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது. இன்றைக்கு உலகத்தில் பார்க்கும் பொழுது எத்தனையோ பிரச்சனைகள், தீவிரவாத அச்சுறுத்தல்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள், சில சட்ட திட்டங்கள் எல்லாம் நம்மை கலங்கடிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, பொல்லாப்பு, பொல்லாத காரியங்கள், பொல்லாத பலவீனங்கள், பொல்லாத துக்கம் உங்களை தொடவே தொடாது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை எத்தனை நாட்கள் பிரதர் இந்த பிரச்சனையில உட்கார்ந்திருக்கணும், எத்தனை நாட்கள் இந்த வேதனையில இருக்கணும், எத்தனை நாட்கள் இந்த நெருக்கம் என்னை நெருக்கி கொண்டிருக்கும், எத்தனை நாட்கள் இந்த சுற்றி நெருக்கி இருக்கிற போராட்டங்களை நெருக்கி இருக்கும் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, பொல்லாப்பு உன்னை ஒரு நாளும் தொடவே தொடாது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் பொல்லாப்பு தொடாது இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது சங்கீதம் 33:18 சொல்லுகிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி காக்கவும் என்று சொல்லி. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை அவர் மரணத்துக்கு விலக்கி காக்கிறாராம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயப்படுவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவது தேவ பயம் என்பது இன்றைக்கு காலகட்டத்தில் பார்க்கும்போது சபைகளில் சுத்தமாக இல்லாமல் போகிறது. ஒரு காலத்தில் தேவ பயத்தோடு இருந்த ஆராதனைகள் எல்லாம் இன்றைக்கு மாறி நடந்து கொண்டிருக்கிறது. இஷ்டம் போல தனக்கு தன்னுடைய திறமை காட்டுகிற இடமாய் சபையினுடைய மேடைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. அது திறமை காட்டுகிற இடம் அல்ல, கிருபையை சார்ந்து கொள்ளுகிற ஒரு இடம். அந்த இடத்தில் நாம் எனக்கு பாடத் தெரியும், எனக்கு ஆடத் தெரியும், எனக்கு பேச தெரியும் என்று அல்ல, நாம் கிருபைக்கு பயந்து அவருடைய கிருபையை சார்ந்து கர்த்தருக்கு பயந்து நாம் நிற்போமே ஆனால் கர்த்தர் நம்மை எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு தெய்வ பயம் மிக அவசியம். குடும்பங்களில் தெய்வ பயம் மிக அவசியம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தெய்வ பயம் மிக அவசியம். அதை கற்றுக் கொடுக்கிற பெற்றோர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். எந்த மனிதனை மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. சுவாமி கர்த்தாவே, உம்முடைய கிருபையுள்ள கரம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தட்டும் ஆண்டவரே. எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உமக்கு பயந்து உம்முடைய கிருபையை சார்ந்து கொள்கிறவர்களாய் இருக்கட்டும். எல்லா மரண கட்டிலும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். சமாதானத்தின் நாட்களை தாரும் ஆண்டவரே. எல்லா குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.